கல்யாணத்துக்கு முன்னாடி கொடைக்கானலில் பீரியட்ஸால் பயங்கரமான வலி. அப்போது சித்து பண்ண விஷயத்தை என்னால் மறக்கவே முடியாது. இந்த மாதிரியா ஸ்ரேயா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கலர்ஸ் டிவியில் ஒளிபரப்பான திருமணம் அப்படிங்கிற சீரியலில் ஒன்றா நடித்த ஸ்ரேயாவும் சித்துவும் பார்த்தீங்கன்னா காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதில் ஸ்ரேயா பார்த்தீங்கன்னா தங்களுடைய திருமணத்துக்கு முன்னாடி கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் போயிருக்கிறப்போ எதிர்பாராத விதமாக தனக்கு பீரியட்ஸ் வந்துட்ட நேரத்தில் தான் பட்ட வலி வேதனை குறித்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் அந்த பீரியட்ஸ் அப்போ தான் தான் கஷ்டப்பட்டப்போ தனக்கு துணையாக இருந்தது சித்து தான். ஸோ தான் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை வந்துட்டு அப்போ சித்து எனக்காக பண்ணார். ஸோ அதுக்கப்புறமா தான் எனக்கு அவர் அதிகமாகவே பிடிக்க ஆரம்பிச்சது. இந்த மாதிரியாக ஸ்ரேயா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காதல் குறித்தும் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஸ்ரேயா இது குறித்து பேசும்போது, நான் சீரியலில் சித்துவோட நடிக்கும்போது எனக்கு ஆரம்பத்தில் இவரோட சண்டை தான் வந்திருக்குது. அதுக்கப்புறமா எனக்கு தமிழ் தெரியாததுனால தமிழ் சொல்லி கொடுத்தது சித்து தான். அதுக்கப்புறமா ஒரு நாள் நடந்த சம்பவத்தை என்னால் மறக்கவே முடியாது. அதாவது அந்த நேரத்தில் நாங்கள் ஒரு ஷூட்டிங்காக கொடைக்கானலுக்கு போயிருந்தோம். அங்கே எதிர்பார்க்காத விதமாக எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் நான் பேட் எதுவுமே எடுத்துகிட்டு போகலை, ஸோ மறந்துட்டேன். நாங்கள் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்தால் கூட 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். அதனால் நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியா தத்தளித்து தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்போது எனக்கு சித்து தான் நிறைய உதவிகளை செஞ்சார். அதுக்கப்புறமா தான் எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையே வந்துச்சு, அவரை பிடிக்கவும் ஆரம்பிச்சுது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா சொல்லியிருக்கிறாங்க. அதோட திருமணத்துக்கு அப்புறமா ஒரு சிலர் குழந்தை எப்போ குழந்தை எப்போ இந்த மாதிரியா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எங்ககிட்ட அதை கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்போ 2 பேருமே இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நாங்கள் குழந்தை எப்போ பெற்றுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் டிசைட் பண்ணிப்போம். ஸோ அது எங்களுடைய சொந்த முடிவு அப்படிங்கிறத அவங்க நினச்சிப்பாங்க. ஸோ அதனால் நாங்கள் எப்போ முடிவெடுக்கிறோமோ ஸோ அப்போவே அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சமூக வலைத்தளங்களில் ஒரு பெண்மணி எனக்கு அடிக்கடி சூர்யா, ஜோதிகா இவங்க எல்லாருமே குழந்தைங்களோட இருக்கிற ஃபோட்டோ, அதே போல் ரன்பீர் கபூர் அவங்க குழந்தைங்களோட இருக்கிற ஃபோட்டோவை எல்லாமே எனக்கு அனுப்பி எப்படி இருந்தாலும் ஆசைகள் இருக்கதானே செய்யும் இந்த மாதிரியா என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. அதை பார்த்து ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க இந்த மாதிரியா தான் எங்களுக்கு தோணும். அதே போல் ரீசெண்டாக நான் ஒரு விளம்பரத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது போல் நடிச்சிருந்தேன். இதனால் எல்லாருமே எங்ககிட்ட உங்கள் குழந்தை எப்போ, ஸோ எப்போ குழந்தை பெற்றுக்க போகிறீங்க இந்த மாதிரியா மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்குமே நேரம் அப்படிங்கிற மாதிரியா ஒன்று வரும். இந்த மாதிரியா ShreyaAnchan பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்துட்டு அவங்களுடைய பர்சனல் லைஃப் அண்ட் அவங்களுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி சித்துவோட இருந்த ஒரு சில மெமரிஸ் எல்லாமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சித்துவும் ஸ்ரேயாவும் பார்த்தீங்கன்னா திருமணம் முடித்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்கள் மேலே ஆகுது. ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான கப்புள்ஸாக வந்துட்டு வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ எனவே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்புள்ஸ் நிறைய பேருடைய ஃபேவரட் கப்புள்ஸாக கூட இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.